வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு பூர்ணிமா. எழுதியவர் ஹேமா ஆனந்த தீர்த்தன். எங்கள் நாடகம் கண்ணாம்பூச்சி வெற்றி நடை போட்டு கொண்டிருந்தது. மூலக்கதை என்னுடையது என்பதனாலும் எனக்கும் நடிக்க தெரிந்திருந்ததாலும் கதாநாயகியின் தகப்பனார் பாத்திரத்தை எனக்கு அளித்திருந்தார்கள். இருபத்தி நான்கு நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்து வெள்ளி விழா நிகழ்ச்சிக்கு தேதியும் குறிப்பிட்ட பிறகுதான் கதாநாயகியாக நடித்து வந்த நடிகை எங்களுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாள். அந்த தேதியில் தான் தன்னுடைய கிராமத்தில் இருந்தாக வேண்டிய ஓர் அவசர காரியம் இருக்கிறதென்றும் ஆகவே நாடகத்துக்கு வர இயலாதென்றும் கூறினாள். நாடகத்துக்கு இன்னும் நான்கு நாட்களே இருந்தன. வேறு ஒரு நடிகையை தயார் செய்து நாடகத்தை நடத்துவதும் இயலாத காரியம். வெள்ளி விழா நிகழ்ச்சிகளுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விட்டிருந்ததால் நாடகத்தை ஒத்தி போடுவதோ கேன்சல் செய்வதென்பதோ நடக்காத காரியம். எல்லோரும் செய்வதென்னதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தோம். இந்த இக்கட்டான நிலையில்தான் எங்கள் டைரக்டர் எங்கிருந்தோ பூர்ணிமாவை பிடித்து கொண்டு வந்தார். இன்னிலிருந்து மூணு நாளும் தினம் ரெண்டு தடவை ரிஹர்சல், ராத்திரி ஏழு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் புது கதாநாயகியை தயார் செய்துவிட வேண்டும் என்று அவர் சொன்னார். அதுபோல அன்று இரவு நான் ஒத்திகைக்கு போன போது இவதான் பூர்ணிமா என்று டைரக்டர் எனக்கு அவளை அறிமுகம் செய்து வைத்தார். பூர்ணிமாவை பார்த்த நான் அசந்து போய்விட்டேன். இவள் பூர்ணிமாவா அல்லது என் மாலதிதான் உயிர் பெற்று எழுந்து வந்து விட்டாளா? என் கண்கள் என்னை மோசம் செய்கின்றனவா? வைத்த கண் வாங்காமல் திறந்த இமைகளை மூடாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். வணக்கம் சார் என்று அவள் கூறியதும் தான் நான் திடுக்கிட்டு என் அநாகரீக நடத்தைக்காக வெட்கப்பட்டு கொண்டே வணக்கம் என்றேன். பிறகு கடந்த கால நினைவுகளில் மூழ்கிவிட்டேன். இருபது வருடங்களுக்கும் முற்பட்ட காலத்து நிகழ்ச்சிகள் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைந்திருந்து பின்னர் ஒரேடியாக உருண்ட குடத்திலிருந்து வடிந்த நீர் போல் வெறுமையாகிவிட்ட என் வாழ்வில் ஏமாற்றங்கள். மாலதி என் மாமாவின் பெண்தான். எனக்கென்றே பிறந்து வளர்ந்தவள். மாலதிக்கு இருபதும் எனக்கு இருபத்தைந்தும் ஆனவுடன் எங்கள் கல்யாணமும் நிச்சயம் செய்யப்பட்டு ஆடம்பரமாக நடந்தேறியது. மணமேடையில் என் அருகே அவள் உட்கார்ந்திருந்த போது நான் வானுலகில் சஞ்சரிப்பது போன்ற போதையில் இருந்தேன். பட்டுப்புடவை உடுத்து நகைகள் பொழிய வைரத்தோடுகள் பிரகாசிக்க கூந்தலில் குடியிருந்த மல்லிகை செண்டும் லேசாக பூசியிருந்த பெர்ஃப்யூமின் மணமும் கலந்து இன்ப வாடை வீச அவள் என் கைகளை பற்றிய போது இந்த உலகத்தில் என்னை விட அதிர்ஷ்டசாலி ஒருவன் இருப்பானா என்ற இருமாப்பால் என் நெஞ்சம் விரிந்தது.
அன்று இரவு அவளும் நானும் படுக்கை அறையில் கழிக்கப் போகும் இன்ப கணங்களை அப்போதிருந்தே என் மனம் எதிர்நோக்கி பரபரக்கத் தொடங்கிவிட்டது. மணிகளை எண்ணினேன், நிமிடங்களை கணக்கிடத் தொடங்கினேன். பிற்பகல் மணி மூன்று இருக்கும். உண்ட களைப்பால் அநேகமாக எல்லோரும் ஆங்காங்கே படுத்து புரண்டு கொண்டு தூங்கியும் தூங்காமலும் நேரத்தை ஓட்டிக்கொண்டிருந்தார்கள். மாலை ரிசப்ஷனுக்கான தயாரிப்பில் சிலர் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போதுதான் அந்த அசம்பாவிதம் சம்பவித்தது. வீட்டின் புழக்கடை பகுதியிலிருந்து ஒரே கூச்சல், அழுகை. எல்லோரும் விழுந்தடித்து கொண்டு ஓடினார்கள். மாலதி தரையிலே மல்லாந்து படுத்து கிடந்தாள். பேச்சு மூச்சில்லை. மயக்கம் என்று நினைத்து முகத்தில் தண்ணீர் தெளித்து பார்த்தார்கள். பிரயோஜனமில்லை. டாக்டருக்கு செய்தி பறந்தது. மாலதியை நாலு பேர் கைத்தாங்களாக தூக்கி கொண்டு வந்து கூடத்தில் படுக்க வைத்தனர். வாயில நுர வந்திருக்காப்ல இருக்கே. இல்லை இல்லை, அது எச்சில். ஒருவருடைய சந்தேகம் மற்றவருடைய சமாதானம். என்னால் அந்த கன்றாவியை பார்க்கவே முடியாததால் திக்பிரமை பிடித்தவன் போல ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தேன். டாக்டர் வந்தார். எதை எதையோ செய்து பார்த்தார். எதையோ அவள் மூக்கில் வைத்து முகர்ந்து பார்க்க செய்தார். பதினைந்து நிமிடங்கள் முயன்று பார்த்துவிட்டு ஒரு பெருமூச்சினாலும் I am very sorry என்ற வார்த்தைகளாலும் பெரிய கல்லை தூக்கி போட்டுவிட்டு போய்விட்டார். மாலதி போய்விட்டாள். வீடு நிறைய அழுகையையும் ஓலத்தையும் கிளப்பிவிட்டு அன்று மாலை ரிசப்ஷனுக்கு வந்த நண்பர்கள் என்னை கங்க்ராச்சுலேட் செய்வதற்கு பதிலாக கண்டோலன்ஸ் கூறிவிட்டு போனார்கள். எனக்கு வாழ்க்கையே வெறுத்துவிட்டது. அன்று இரவு நான் எப்படி இருக்க வேண்டும் என்று கனவு கண்டேன். ஆனால் எப்படி இருக்க வேண்டியதாயிற்று என்பதை நினைத்து பார்க்கும்போது யாரோ என்னை வஞ்சித்து விட்டது போல் என் உள்ளம் அழுதது, வெகுண்டது. அதன் பிறகுதான் எதிலும் பற்றில்லாமல், சவரம் செய்து கொள்ளாமல், ஆடைகளின் கவனம் இல்லாமல், சாப்பாட்டு பலகாரங்களில் ஈடுபாடில்லாமல் காலத்தை கழிக்க தொடங்கினேன். பத்திரிகைகளில் வரும் காதல் கதைகளும் ஆபாச படங்களும் எனக்கு வெறுப்பை மூட்டின. காரியாலயத்தில் நீண்ட நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு திருப்பதி, பண்டரிபுரம், ஷீரடி, மதுரா, ஹரித்வார், காசி, பத்ரிநாத் போன்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் யாத்திரை போய்விட்டு வந்தேன். இரண்டு மூன்று வருடங்கள் பேசாமல் இருந்த என் பெற்றோர்கள் பிறகு மெதுவாக என்னுடைய மறு விவாகத்தை பற்றி பேச்சை எடுத்தனர். இந்த ஜென்மத்துல எனக்கு அது கிடையாது. மாலதியைப் போல் இன்னொருத்தி ஆக மாட்டாள். அதனாலே நானும் இப்படியே காலத்தை ஓட்டப் போகிறேன். மறுபடியும் நீங்கள் என் கல்யாண பேச்சை எடுத்தா நான் வீட்டிலேயே இருக்க போறதில்ல, எங்கேயாவது மடத்துல சன்னியாசியா போய்விடுவேன் என்று வெறுப்பையும் விரக்தியுமாய் சொன்னதும் பயந்து விட்டார்கள். நானும் இந்த நாற்பத்தைந்தாவது வருடம் வரையிலும் தனிக்கட்டையாகவே என் வாழ்க்கையை ஓட்டிவிட்டேன். காரியாலயத்திலும் மற்ற இடங்களிலும் பல பெண்களுடன் பழகும் வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இதுவரையில் என் மனதில் சலனம் ஏற்படவில்லை.
இன்று இந்த பூர்ணிமா என்னுடைய உறுதி வாய்ந்த மனதில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தி விட்டதை உணர்ந்தேன். மாலதிக்கு ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்திருந்தால் அது இப்போது இப்படிதான் இருந்திருக்குமோ என்று என்ன தோன்றியது. ஆனால் பூர்ணிமாவின் பேரில் எனக்கு ஒரு மகளின் பேரில் தோன்றுகிற வாத்சல்யம் தோன்றவில்லை என்ற பயங்கர உண்மையையும் நான் உணர்கிறேன். மறைந்து போன மாலதியை இவ்வளவு காலமும் மறைவாகவே இருந்துவிட்டு இன்றைக்கு மறுபடியும் திரும்பி வந்திருக்கிறாளோ என்று நினைக்கும்படியாக இருந்தது. அன்று ஒத்திகை பார்க்கும்போது பல முறை அவளை அப்படியே வாரி அணைத்து கொண்டு, நீ மாலதிதானே, நீ என் மாலதிதானே என்று அவள் காதுகளில் ரகசியமாக கேட்க வேண்டும் என்று என் கைகளும் உதடுகளும் பரபரத்து கொண்டிருந்தன. அன்று இரவு வீட்டில் வந்து படுத்த எனக்கு தூக்கமே வரவில்லை. விபரீதமான பல எண்ணங்கள். பூர்ணிமாவை நான் மணந்து கொண்டு விட்டால் என்ன? சேச்சே, அவளுக்கு வயது இருபத்தி ஒன்னோ இரண்டோ, எனக்கு வயது நாற்பத்தி ஐந்து. அதனால் என்ன, அவளுக்கு இஷ்டமானால் சரிதானே? வேண்டாம் வேண்டாம், ஒரு இளம் பெண்ணை நாம் அப்படியெல்லாம் கேட்டு அவமானப்படுத்தக்கூடாது. இப்படியே முடிவற்ற சர்ச்சைகள் என் மனதுக்குள்ளாகவே எழுந்தன. இரண்டாவது நாள் ஒத்திகை, மூன்றாவது நாள் ஒத்திகை எல்லாம் முடிந்த பிறகு என் மனநிலை கட்டுக்கடங்காமல் போய்விட்டது. ஜுரம் வந்தாற்போல் உடம்பெல்லாம் வெப்பத்தால் தகித்தது. பூர்ணிமா இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்றும், மாலதியே எனக்காக இரண்டாவது ஜென்மம் எடுத்து பூர்ணிமாவாக வந்திருக்கிறாள் என்றும் எனக்கு தோன்றத் தொடங்கிவிட்டது. நாடகத்தன்று சந்தர்ப்பம் பார்த்து அவளுடன் பேசி அவள் மனதை அறிந்து கொண்டு விட வேண்டும் என்று உறுதி பிறந்துவிட்டது என் மனதில். நாடகம் ஏழு மணிக்கு ஆரம்பம். ஆறு மணியிலிருந்து நடிகர்கள் ஒப்பனை செய்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். பூர்ணிமா ஒரு அழகு தேவதையாகவே தோன்றினாள். அள்ளி பருக வேண்டிய சௌந்தரியம் ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது அவள் உடலெங்கும். நாடகத்துக்கான முதல் மணி அடித்து விட்டார்கள். மேடையில் பூஜை நடந்தது. நடிகர்கள் எல்லோரும் தீபாராதனையை பார்த்துவிட்டு கற்பூர ஜோதியை கைகளால் தொட்டு கண்களில் ஊற்றிக் கொண்டார்கள். பூர்ணிமாவும் அப்படியே செய்தாள். பிறகு நேரே என் அருகில் வந்தாள். சார், கொஞ்சம் இப்படி வர்றீங்களா என்று கேட்டாள். நெஞ்சு பட் பட் என்று அடித்து கொள்ள அவளை பின்தொடர்ந்தேன். ஓர் ஒதுக்குப்புறமாக சென்றடைந்ததும் பூர்ணிமா என் முன்னால் நின்று கொண்டு குனிந்து என் பாதங்களை தொட்டு அந்த விரல்களை தன் கண்களில் ஊற்றிக் கொண்டாள். என்னம்மா இது, டைரக்டரை எல்லாம் விட்டுட்டு? இல்லை சார், இந்த ட்ரூப்லேயே எல்லாரையும் விட வயசானவங்க நீங்க. உங்களை பார்க்குறப்பவே ஒரு மரியாதை தோணுது மனசுல. நாடகத்திலையும் நீங்க எனக்கு அப்பா. நீங்க ஆசீர்வாதம் பண்ணா எங்க அப்பாவே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி என்றாள். நல்லா நடிச்சு நல்ல பேர் எடுமா என்று அவளை ஆசீர்வதிக்கும் போது என் தொண்டை தழுதழுத்தது. ஏமாற்றத்தினாலா, அவள் பேரில் அந்த கணத்தில் தோன்றிய திடீர் அன்பினாலா என்று எனக்கே தெரியவில்லை. ஆனால் சஞ்சலமுற்றிருந்த என் மனம் அதன் பிறகு பழையபடி அமைதியடைந்து விட்டதை மட்டும் உணர்ந்தேன். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.